Let the world hear his word.
என் கிருபை உனக்கு போதும். ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். ஒரு மனிதன் ஒரு நாளுக்கு எட்டு மணி நேரம் கஷ்டப்பட்டு வேலை செய்து அதற்கான கூலியை பெறுவான் என்றால் அது அந்த மனிதனுக்கு கிடைக்கும் சம்பளம் எனப்படும். ஒரு மனிதன் அநேகரோடு விளையாட்டு போட்டியில் போட்டி போட்டு மிகுந்த திறமையோடு அவர்களை ஜெயித்து வந்தால் அவனுக்கு பதக்கம் கொடுக்கப்படும். அது அவனுக்கு கிடைக்கும் பரிசு என்று அழைக்கப்படுகிறது. ஒரு மனிதனுடைய வேலை நேர்த்தியாக இருந்தாலோ அல்லது அவன் சமூக சேவை செய்கிறவனாக இருந்தாலோ அந்த மனிதனுடைய சேவையை பாராட்டி கொடுக்கப்படுவது விருது எனப்படும். ஆனால் ஒரு மனிதன் வேலை செய்து சம்பாதிக்க இயலாதவனாக இருக்கும்போது அல்லது ஒரு போட்டியில் பங்கு பெற்று பரிசு பெற இயலாதவனாக இருக்கும்போது அல்லது எந்த விருதும் பெற அவன் தகுதி இல்லாதவனாக இருக்கும்போது அந்த மனிதனுக்கும் சம்பளமோ அல்லது பரிசோ அல்லது விருதோ கிடைக்கும் என்றால் அது அந்த மனிதனுக்கு கிடைக்கும் கிருபை என்று அழைக்கப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, தகுதியின் அடிப்படையில் கொடுக்கப்படாமல் ஒரு மனிதன் தகுதியற்றவனாக இருந்தாலும் அவனுக்கு பரிசோ சம்பளமோ கொடுக்கப்பட்டால் அது கிருபை என்று அழைக்கப்படுகிறது. தேவனுடைய நன்மைகளையும் கிருபைகளையும் நாம் பெற்றுக்கொள்ள தகுதி இல்லாதவர்களாய் இருந்தாலும் தேவன் நம்மீது தயவு பாராட்டுகிறார், நமக்கு நன்மை செய்கிறார். அதுதான் தேவன் நமக்கு பாராட்டும் கிருபை எனப்படுகிறது. நன்மை ஒன்றும் நம்மில் இல்லாதிருந்த போதும் தேவன் நமக்கு நன்மை செய்கிறாரே, அதுதான் அவர் நமக்கு பாராட்டும் கிருபை. நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளை அரசாண்ட அகாஸ்வேரு தன் மனைவி வஸ்தியை ராஜாத்தியாக இராதபடி விலக்கினார். பின்பு ராஜாவுக்கு ஒரு மனைவியை தேடும்படி நாடெங்கிலும் இருந்த கன்னிகைகளை கூட்டிச் சேர்த்தார்கள். யூத குலத்தைச் சேர்ந்த எஸ்தர் என்ற ஒரு பெண்ணும் ராஜ அரண்மனையில் மற்ற கன்னிகைகளோடு சேர்க்கப்பட்டிருந்தாள். எஸ்தர் தாயும் தகப்பனும் இல்லாத ஒரு அனாதை பெண். எஸ்தரை வளர்த்தது மொர்தெகாய் என்ற ஒரு உறவினர். ராஜ அரண்மனைக்கு வர எஸ்தருக்கு தகுதி இல்லை என்றாலும் தேவன் பாராட்டின தயவு மிக பெரியது. தாய் தகப்பனால் வளர்க்கப்பட்ட பெண்களும் பிரபுக்கள் குலத்தில் பிறந்த எத்தனையோ பெண்களும் ராஜாத்தியாகும் கனவுகளோடு அங்கே இருந்திருக்கலாம். ஆனால் எஸ்தருக்கோ தேவனுடைய கண்களில் கிருபை கிடைத்தது. எனவே தேவன் ஸ்திரீகளை கண்காணித்த ஏகாயின் இடத்தில் தயவு கிடைக்கும்படி செய்தார். எஸ்தருக்கு தன்னை காண்கிற எல்லார் கண்களிலும் தயவு கிடைத்தது. மற்ற பெண்கள் தங்கள் குடும்ப பின்னணி, தாய் தகப்பனின் அந்தஸ்து, தங்கள் அழகு இவைகளின் மேல் நம்பிக்கை வைத்திருக்கலாம். ஆனால் எஸ்தருக்கோ சொல்லிக்கொள்ள அந்தஸ்து ஒன்றும் இருக்கவில்லை. ஆனால் தேவனின் பரிபூர்ண கிருபை எஸ்தரின் மேல் உண்டாயிருந்தது. இறுதியில் ராஜா சகல ஸ்திரீகளை பார்க்கிலும் எஸ்தர் மேல் அன்பு வைத்தார். சகல கன்னிகைகளை பார்க்கிலும் எஸ்தருக்கு அவன் சமூகத்தில் அதிக தயையும் பட்சமும் கிடைத்தது. போர் கைதியாக கொண்டு செல்லப்பட்ட எஸ்தருக்கு மற்றவர்களுக்கு இருந்த தகுதி ஒன்றுமே இருக்கவில்லை. ஆனாலும் தேவ கிருபை எஸ்தரின் மேல் அதிகதிகமாய் இருந்தது.
ஆகவே எஸ்தர் ராஜாத்தியாக முடிசூட்டப்பட்டாள். ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் ஒருவேளை எனக்கு எந்த தகுதியுமே இல்லை, எனக்கு ஒரு உயர்வை நான் யோசிக்கவே முடியாது என்று நினைக்கலாம். ஆனால் உங்களுக்கு தேவ கிருபை இருந்தால் போதும், ஒருவரும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு உயர்வை தேவன் உங்களுக்கு தருவார். தேவனே எங்கள் மேல் கிருபையாயிரும் என்று ஜெபிப்போமா? God bless you. Have a good day.